உலகத்தமிழ் உறவுகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை பதினான்காம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி நேயர்களை, எண்ணிய காரியம் எண்ணியவாறு உங்களால் இன்று செயல்பட முடியும். உறவுகளும் நட்புகளும் கை கொடுப்பார்கள். ரிஷபராசி நேயர்களை, உங்களுடைய முயற்சிகளில் சில தடங்கல்களும் குழப்பங்களும் ஏற்படுவதாக இருப்பதால் கவனமும் எச்சரிக்கையும் மிக அவசியம். எடுத்த காரியங்களிலே வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்க நீங்கள் இப்பொழுது சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்குறுதிகளும் அதில் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ராசிக்கு இரண்டில் சந்திரன் இருப்ப நீங்கள் என்ன பேசினாலும் அது ஒரு சிலருக்கு தவறாக புரியும் என்பதால் எதையும் எழுத்து மூலமாக செயல்படவும். கடக ராசி நேயர்களே, ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது மிகச் சிறப்பு. பிரயாணங்கள், வெளிநாட்டு <clears throat> தொடர்புகள், அதே நேரத்தில் நீண்ட கால ஒப்பந்தங்கள், பதவி உயர்வுகள், இவை அனைத்திற்கும் உங்களுக்கு முகாந்திரங்கள் உள்ளது. சிம்ம ராசி சகோதர சகோதரிகளை, இன்று மதியம் பகல் வரை விரைய செலவினங்களும் அதன் பிறகு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றகரமான திட்டங்களும் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி நேயர்களை, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் ஜெயமாகும் தன்மை, உறவுகளும் நட்புகளும் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி செய்வார்கள். துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, இன்றெல்லாம் உங்களுடைய தொழில் வகையில் புதிய திட்டங்களை எதிலும் முதலீடு செய்வதோ கையெழுத்திடுவதோ தேவையில்லை. ஒரு நாள் பொறுங்கள், மறுநாள் நன்மை பயக்கும். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, நீங்கள் போடக்கூடிய புதிய திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையுடன் வெற்றி வாகை சூடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தூரதேச பிரயாணங்கள், அதன் மூலம் அதனுடைய முன்னேற்றகரமான ஒரு நல்ல வாய்ப்புகளும் அங்கிருந்த நல்ல செய்திகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களை, சிறு சிறு காரிய தடங்கல்கள் இன்றைய சந்திராசிரமம் உங்களுக்கு சில புதிய அனுபவங்களை தர இருப்பதால் சற்று இன்றும் நாளையும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. புதிய முயற்சிகள் இதிலும் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசி நேயர்களை, இணை, துணை, நட்பு, உறவு இதில் அவர்களால் சில குழப்பங்கள் மேற்கொள்ள இருப்பதால் இன்றைய நாள் நாளைய நாள் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படவும்.
கும்ப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கெல்லாம் சிறு சிறு உடல் வருத்தங்கள், மன வருத்தங்கள் ஏற்பட்டு புதிய கடனுக்கு உண்டான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த நாள் முழுவதும் உங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக உங்களுடைய கடனை வாங்குவீர்கள் என்று எண்ணுகிறேன். மீன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி தைரிய ஸ்தானத்தில் இருப்பதால் இன்றெல்லாம் நீங்கள் புதிய முயற்சிகளை எடுத்து அதன் மூலம் அற்புதமான வெற்றி வாகை சூடுவதற்கும் உங்களுடைய குலதெய்வம், அதே மாதிரி உங்களுடைய புத்திர வழி, அதே மாதிரி முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங் அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் வெற்றிகரமான நல்ல நாளாக அமைய வாழ்க வளமுடன், நவகிரக பலமுடன். நன்றி, வணக்கம்.